அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பாத். நாங்கள் கடைசியாக சூரா யூசுஃப்ல யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட ஒரு முக்கியமான பிரார்த்தனை உண்டு. என்ன பிரார்த்தனை கேட்டாங்க?
இந்த தவறிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு சிறைச்சாலை சிறந்தது.
ரப்பி கால ரப்பி சிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யத்ஊனனி இலைஹி, இல்லையா? அவர்கள் எதன் பக்கம் என்னை அழைக்கிறார்களோ அதை விட எனக்கு சிறைச்சாலை மிகவும் சிறந்தது அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு சில காரணங்களும் சொல்கிறாங்க. அப்படி இல்லை என்று சொன்னால் அவங்க அந்த சூழ்ச்சியில் நான் சிக்கிக்கொள்வேன், அப்படி சிக்கிக்கொண்டால் நான் மடையர்கள் என்ற அந்த லிஸ்டில் நானும் வந்து விடுவேன் என்ற ஒரு செய்தியையும் அங்கே அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ இவங்க இதுக்கு பிறகு என்ன நடக்குது? அதான் 34வது வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். ஃபஸ்தஜாப லஹு ரப்புஹு ஃபஸரஃப அன்ஹு கைதஹுன்ன இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் அலீம். சரியா? எத்தனையாவது வசனம்? 34வது வசனம். சரி, இதுல ஃபஸ்தஜாப தஆ, ஃபஸ்தஜாப தஆண்டா என்னது? அழைத்தான். பிரார்த்திக்கிறதுக்கு என்ன சொல்றது? தஆன்னு சொல்றது. தஆ பிரார்த்திக்கிறதுக்குன்னு சொல்றது, அழைக்கிறதுக்குன்னு சொல்றது இல்லையா? அதே நேரத்தில் ஒரு என்னது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு இல்லையா, ஒரு உணவுக்கு அல்லது ஒரு ஃபங்க்ஷனுக்கு அழைக்கிறதுக்கும் Dawa, தஆ, இது பல கருத்துக்களுக்கு பாவிக்கப்படக்கூடிய ஒரு சொல். சரி, அப்ப தஆ ஃபஸ்தஜாப, அவர் அழைத்தார் பதில் அளித்தார் என்று சொல்வதற்கு ஃபஸ்தஜாப, ஃபஸ்தஜாப தஅவதஹு, அவருடைய அழைப்புக்கு அவர் பதில் அளித்தார். அப்ப இதுக்கு முன்னால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன துவா கேட்டாங்க? இவங்கட கைதுனா என்னது? சூழ்ச்சியை விட்டு என்னை பாதுகாத்து விடு. பிரார்த்தித்தாங்களா இல்லையா? அப்ப அடுத்ததுல ஃபஸ்தஜாப, அவன் பதிலை அந்த துவாவை ஏற்றுக்கொண்டான். ஃபஸ்தஜாப லஹு ரப்புஹு, அவருக்கு அவருடைய நாயன் என்ன செய்தான்? அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். ஃபஸரஃப, சரஃபண்டா நாங்கள் நேரத்தில் நாங்கள் பார்த்தோம், அந்த வசனத்தில் வருது அதே அதுக்கு அந்த அந்த சொல்லே அங்கே பாவிக்கப்படுது. ஃபசரஃபன் என்னது? சரஃபன்னா திருப்பி விட்டான். ஃபசரஃப, அப்ப அங்க கேட்ட பிரார்த்தனையே இவங்களுடைய சூழ்ச்சியிலிருந்து என்னை திருப்பி விடு இல்லையா? அப்ப பதில் என்ன வருகிறது? பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டால் என்ன நடக்கும்?
அவர்களுடைய சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் திருப்பி விட்டான். அப்ப ஃபஸரஃப அன்ஹு, அவரை விட்டும் அவன் திருப்பி விட்டான். கைதஹுன்ன, கைதுனா என்னது? அவர்களுடைய சூழ்ச்சியை விட்டும், அவர்களுடைய சூழ்ச்சியை விட்டும் அல்லாஹ் அவரை திருப்பி விட்டான். இன்னஹு நிச்சயமாக அவன், ஹுவஸ் சமீ அவன் கேட்கக்கூடியவன், அல் அலீம் அறியக்கூடியவன். இது அல்லாஹு தாலாவுடைய இரண்டு பண்புகள் இந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்குது. எங்களை நாங்கள் ஏற்கனவே அகீதா வகுப்பில் படிச்சிருக்கிறோம். அல்லாஹு தாலாவுடைய பண்புகள் வருகின்ற பொழுது அது அவனுடைய உடல் ரீதியாக பண்புகளாக இருக்கலாம், அல்லது அவனுடைய செயல் ரீதியான பண்புகளாக இருக்கலாம். அதை நாங்கள் குர்ஆனும் ஹதீஸும் எப்படி சொல்கிறதோ அதை அப்படியே ஈமான் கொள்வதுதான் சரியான அகீதா, சரியான நிலைப்பாடு என்பதை நாங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். சரி, அப்ப இந்த வசனத்துல வந்து ஃபஸ்தஜாப லஹு ரப்புஹு, அவருடைய ரப்பு அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டார். ஃபஸரஃப அன்ஹு கைதஹுன்ன, அவர்களுடைய சூழ்ச்சியை விட்டும் அவரை திருப்பி விட்டார். இன்னஹு ஹுவ சமியுல் அலீம், நிச்சயமாக அவன் கேட்கக்கூடியவன் மிகவும் அறியக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று இந்த 34வது வசனம் முடிவடைகிறது. சரி, இதுல அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்டால், அந்த பெண், எந்த பெண் இவரை தீய வழிக்கு அழைத்தாலோ அந்த பெண் அவளால் முடிந்த என்னென்ன சூழ்ச்சிகளை செய்து இவரை அழைக்க முடியுமோ அந்தந்த சூழ்ச்சிகளை எல்லாம் அந்தந்த வழிமுறைகளை எல்லாம் செய்து இவரை மோசமான வழிக்கு அழைக்க பார்த்தாள். ஆனால் அல்லாஹு தாலா என்ன செய்தான்? அந்த சூழ்ச்சிகள் அனைத்தையும் அவ்வாறே உடைத்து விட்டான். ஏனென்றால் இவர் கேட்பதை, இவர் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்பதை அவன் செவியுற்றான். அதே நேரத்தில் இவருடைய உள்ளத்தில் இருந்த உண்மையான அந்த நீயத்து, அந்த எண்ணத்தை அவன் அறிந்தவனாகவும் இருக்கிறான். சரி, அப்ப இந்த வசனத்தின் ஊடாக அல்லாஹு தாலா இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறான். என்னென்றா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக கடுமையான ஒரு சோதனையில் இருந்தார்கள் அந்த பெண்ணின் மூலமாக. அந்த சோதனையில் இருந்தும் அல்லாஹு தாலா என்ன செய்தான்? அவர்களை பாதுகாத்தான். சரி, இந்த வசனத்தினூடாக நாங்கள் எங்களுக்குரிய படிப்பினைகள் என்ன அப்படின்னு பார்த்தால், இதுல ஒருவர் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கின்ற பொழுது அவர் அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேட்கிறார். நல்லா விளங்கிக்கோங்க. ஒருவர் என்ன செய்கிறாரு? ஒருவர் அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேட்கிறார். அதே நேரத்தில் அவருடைய உண்மையான தேவையை முன்வைக்கிறார். அவருடைய உண்மையான தேவை. மூன்றாவது, அவர் அல்லாஹுடன் மிக தூய்மையாகவும் இருக்கிறார்.
அப்ப இருக்கின்ற பொழுது அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்கிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய எண்ணம் சரியாக இருந்துச்சு, அவருடைய நோக்கம் சரியாக இருந்துச்சு. அல்லாஹ்விடத்தில் அவர் மன்றாடி கேட்டார், தூய்மையாக இருந்தார். ஃபஸ்தஜாப லஹு ரப்புஹு, அல்லாஹ் என்ன செய்தான்? அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். இப்ப பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுவதற்கு இந்த வழிமுறை, இந்த பண்புகள் இருக்கணும் என்கிறத இந்த வசனம் அழகாக எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. சரி, அதே நேரத்தில் நீங்க பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு நாங்க அல்லாஹுடன் இஹ்லாஸோடு இருக்கிறோமோ, மன தூய்மையோடு இருக்கிறோமோ, அந்த அளவுக்கு எங்களுடைய தேடல்கள், எங்களுடைய கேள்விகள் அனைத்துமே அல்லாஹ்விடத்திலிருந்து அங்கீகரிக்கப்படும், அவசர அவசரமாக அங்கீகரிக்கப்படும். சரி, அதே நேரத்தில் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க அவசரப்படாமல் இருக்கும் காலமெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும். எப்படி அவசரப்படாமல் இருக்கிறது? எப்படி உதாரணமா ஃபஜ்ருக்கு கேட்டு போட்டு ஒரு 8 மணிக்கு நான் கேட்டேனே அல்லா இடத்துல என்ன நடக்கலையே, இல்லையா, நடக்கலையே, நான் கேட்டேனே, ஒரு கிழமையாகி ஒன்றுமில்லை, ரிசல்ட் அப்படியே இருக்குது. அது பிறகு ஒரு மாசம் இல்லை, என்ன வரல. அப்ப நாங்க என்ன செய்யக்கூடாது? எங்கட பொறுப்பு என்னண்டா, நாங்க என்ன செய்ய வேண்டியதுதான்? அப்ளிகேஷனை போட வேண்டியதுதான். போட்டுக்கிட்டே இருப்போம் இல்லையா? அல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க சோர்வடையாத வரைக்கும், அதாவது நீங்க அல்லாஹ் இடத்துல கேட்டு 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 நீங்க ஏலாம போறீங்களே, நீங்க ஏலாம போனாலும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் வந்து அந்த சோர்வடைய மாட்டான். நீங்க கேளுங்க, எவ்வளவு வேணாலும் கேளுங்க. நீங்க கேட்டு உங்களால ஏலாண்டு விட்டுட்டு போற அளவுக்கு நீங்க என்ன செய்யுங்க, கேளுங்க. நீங்க கேட்டுட்டு போறதுதான். அதே நேரத்துல ஒரு மனிதர் வந்து அல்லாஹ் இடத்துல கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் அது அல்லாஹு தாலா அவர் கேட்டதாகவே அல்லாஹ் கொடுப்பது கிடையாது. அவர் கேட்டதே கொடுப்பது கிடையாது. ஏண்டா அல்லாஹ்க்கு தெரியும் இந்த மனிதருக்கு எது சிறந்தது இல்லையா? ஒரு மனிதனுக்கு எது சிறந்ததுன்னு தெரியும், அவனுக்கு எது சிறந்தது, அவனுக்கு எது தேவைங்கிறது அவனுக்கு தெரியும். சில மனிதர்களுக்கு வந்து உண்மையிலே அவர் கேட்ட பிரார்த்தனை இந்த உலகத்தில் அவருக்கு கிடைத்தால் அவர் இன்னும் சிறப்பாக இருப்பார், அல்லாஹ் அங்கீகரிப்பார். இன்னும் சில நேரங்கள்ல அவர் ஒன்றை கேட்கிறாரு, அதை விட ஒரு பெரிய ஒரு ஆபத்து அவருக்கு வர இருக்குது. அல்லாஹ் என்ன செய்வான், இந்த பிரார்த்தனையை அங்க கொண்டு போய் அந்த ஆபத்தை தடுத்து விடுவான். ரைட். இன்னொன்று என்ன செய்வான்டா, அல்லாஹு தாலா என்ன செய்வான், அந்த பிரார்த்தனையை அவருக்காக வேண்டி சேகரித்து வச்சு மறுமை நாளையில் அல்லாஹு தாலா அவருக்கு கொடுப்பான். நீ கேட்டது இவ்வளவு நன்மை, இவ்வளவு அந்தஸ்து இந்த இருக்குது, ஏது எதனால வந்தது? நீ இந்த உலகத்துல வாழ்கின்ற பொழுது நீ கேட்ட பிரார்த்தனைகள்.
அப்ப நாங்க என்ன செய்யணும்? துவா கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஏண்டா துவா கேட்கிறது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பம். நாங்க துவா கேட்கின்ற பொழுது நாங்க எதை நாங்க உறுதிப்படுத்துறோம்? நான் அடியான் நீதான் ரப்பு, நான் அடியான் நீதான் ரப்பு என்பதை நாங்க உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். அதனால இந்த துவா கேட்பது என்பதை நாங்க என்ன செய்யக்கூடாது? சின்னதா கேட்கவும் கூடாது, பெருசாவே கேட்கணும். அப்படிதானே? நம்ம சின்ன அது எங்கட எனக்கு செட் இல்லை, நீ கேளு. சும்மா உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம், என்ன சொல்லலாம்? நீங்க வந்து என்னது சும்மா உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு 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 வாகனம் ஒன்றை கேட்க போறீங்க இல்லையா? நீங்க எதை கேட்க போறீங்க? கேட்கிற காரை வந்து ரோல் ரைஸா கேளுங்க இல்லையா? தரக்கூடியவன் யார்? அல்லாஹ் ரப்பு. அப்ப நாங்க என்ன செய்யணும்? அல்லாஹ் இடத்துல எதை நிறைய நிறைய நாங்க என்ன செய்யணும்? கேட்டுட்டே இருக்கணும். தரக்கூடியவன் ரப்பு, அவன் தருவான் அல்லது அதுக்குரிய கூலியை தருவான். சரி, அடுத்தது 35வது வசனம். அந்த வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான், சும்ம பதாலஹும் மின் பஅதி மா ரஅவுல் ஆயாத் லயஸ்ஜுனுன்னஹு ஹத்தா ஹீன். இப்போ இது பாருங்க, இந்த வசனத்தில் மிகப்பெரிய ஒரு யதார்த்தத்தை அல்லாஹு தாலா சொல்றான். மிகப்பெரிய யதார்த்தம். என்ன யதார்த்தம்டா, இப்போ இவங்க என்ன செஞ்சாங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிரார்த்திச்சாங்க. அப்போ சரி, அந்த சூழ்ச்சியிலிருந்து அவர் தட்டப்படுகிறார். அவர் என்னது அதிலிருந்து வரும்போது இப்போ இவருக்கு வந்து எதுவாக முடிவாயிட்டு? சிஜின். சிஜின் என்னது? சிறைச்சாலை. ரைட். சரி, இப்போ இவங்களுக்கு வந்து சும்மா பதாலகும், பதாண்டா சும்மா பதாலகும், அவர்களுக்கு சும்மா என்று சொல்லக்கூடியது பிறகுன்னு சொல்லுவோம் நாங்கள். சும்மாண்டா என்னது? பிறகு. பதா லகும் அவர்களுக்கு தெளிவானது அல்லது அவர்களுக்கு தோன்றியது. மின் பாதி மா ரஅவுல் ஆயாத். மின் பாத், பாதினா எங்களுக்கு தெரியும், பாதிண்டா பிறகு, பின்னால், பின்னால். மின் பாதி மா ரஅவுண்டா என்னது? ரஆண்டா என்னது? காண்றது. கண்ணால பார்க்கறதுக்கும் ரஆன்னு சொல்றது, கனவு காண்றதுக்கும் என்ன சொல்றது? ரஆன்னு சொல்றது. சரி, மின் பாதி மா ரஅவு அவர்கள் கண்டதற்கு பின்னால், அல் ஆயாத், ஆயாத் என்றா ஆதாரங்கள். எந்த ஆதாரங்கள் என்றால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள எந்த தவறும் இல்லை, எந்த பிழையும் இல்லை, அவர் எந்த குத்தமும் செய்யல. இந்த பிழையெல்லாம் யாரு தான் செஞ்சது? அந்த பெண் தான் செய்தது என்று ஆதாரங்கள்லாம் தெளிவாக இருக்குது. அப்ப அந்த ஆதாரங்களை அவர்கள் தெளிவாக கண்டதற்கு பின்னால் இவங்க என்ன முடிவுக்கு வராங்க தெரியுமா? லயஸ்ஜுனுன்னஹு, நாங்கள் என்ன செய்வோம், அவரை சிறையில் அடைச்சிடுவோம். லயஸ்ஜுனுன்னஹு ஹத்தா ஹீன், கொஞ்ச காலத்துக்கு, கொஞ்ச காலம் வரைக்கும். இந்த ஹத்தா என்பது வந்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்தை அடையிறதுக்கு பாவிக்கக்கூடிய ஒரு சொல். ஹத்தா ஹீன், சில காலங்கள் வரைக்கும் நாங்கள் என்ன செய்வோம், அவரை ஹீன் எங்களுக்கு தெரியும் தானே, ஹீன் ஹீன்டா நாங்கள் என்னதை பாய்ப்போம், அல் ஹீன்னு பாய்ப்போம். அல் ஆன், அல் ஹீன், தஹீன், தஹீன் என்னது அப்ப இப்ப என்று சொல்றது. அப்ப ஹத்தா ஹீன் சில காலங்கள் வரைக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. சரி, இதுல நீங்க பாருங்க, இதுல என்ன நடக்குதுன்னு கேட்டால், தவறு அந்த பெண் தான் செஞ்சார். ஊரு மக்கள் எல்லாம் பழிச்சொல் சொல்ல தொடங்கிட்டாங்க, ஊரு மக்கள் எல்லாம் கேவலமாக பேச தொடங்கிட்டாங்க. இப்ப இந்த பிரச்சனையிலிருந்து தலைவரும் அந்த குடும்பமும் அந்த மக்களும் என்ன செய்யணும், தப்பணும் அப்படின்னு சொன்னால் செய்ய வேண்டிய ஒரு வேலை என்ன தெரியுமா? இவர் அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தணும், இவரை கொண்டு போய் சிறையில் அடைக்கணும். ஏண்டா இவர் இருக்கிற வரைக்கும் அங்க இருக்கக்கூடியவங்க இவரை கண்டா அந்த செய்தி ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. அப்ப என்ன செய்யணும், இந்த பிரச்சனையில தப்புறதுக்கு இவங்க என்ன செஞ்சாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு போய் சிறையில் அடைச்சாங்க. ரைட், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அவங்க சிறையில் அடைச்சது என்பது மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்குதா இல்லையா? இருக்குது. சரி, இப்ப நாங்க வருவோம், நடைமுறைக்கு வருவோமே. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இன்றைய உலகத்துல, இன்றைய உலகம் இல்லை, இது காலாகாலம் நடந்து வரக்கூடியது. ஒரு பிரச்சனையிலிருந்து தப்புவதற்கு, ஒரு பிரச்சனை வந்து இல்லாமல் ஆகுவதற்கு அதற்குரிய பரிகாரத்தை தேடுறதை விட அவங்க எதை தேடுவாங்க தெரியுமா? அப்படியே ஆற போடுவோம். அப்படி என்ன செய்வோம், அப்படியே கொஞ்ச நாள் போகல என்ன செஞ்சிடும், அந்த பிரச்சனை அப்படியே மக்கள் மறந்துடுவாங்க, அப்படியே உடுபட்டு போய்த்திடும். இது ஒரு என்ன செய்வாங்க, இது ஒன்றை செய்வாங்க. இரண்டாவது என்ன செய்வாங்கண்டா, அந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு என்ன செய்வாங்க, இன்னொரு பிரச்சனையை கொண்டு வருவாங்க. இது எங்களை இந்தியா மக்களுக்கும் பழகின ஒரு விஷயம், ஆனா எங்களுக்கு மிச்சமே பழகின ஒரு விஷயம் இல்லையா? ஒவ்வொரு பிரச்சனையும் மறைப்பதற்கு ஒவ்வொரு பிரச்சனையும் உருவெடுத்துட்டு வரும். ஏண்டா அதுல இருந்து அவங்கள இதுக்கு திசை திருப்புவதற்கு. அப்ப அப்படியான ஒரு வேலையை தான் என்ன செஞ்சாங்க, இந்த குடும்பம் செய்கிறது, இந்த குடும்பம் செய்கிறது என்பதை அல்லாஹு தாலா இந்த செய்தியினூடாக எங்களுக்கு சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த அளவோடு நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். இது எத்தனையாவது வசனம்? 35. இப்போ 36வது வசனத்தில் இவங்க எங்கே போகிறாங்க? சிறைச்சாலை போகிறாங்க. அவங்களோட 2 பேர் போகிறாங்க. அந்த 2 பேர் ஏன் சிறைச்சாலைக்கு வந்தாங்க, அவங்க அங்கே வச்சு என்ன நடக்குது என்ற விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த வகுப்பினூடாக பார்ப்போம். வாஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.